இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஒரு ஊரில் களிமண் பொம்மைகளையும் பாத்திரங்களையும் செய்கின்ற குயவன் ஒருவன் இருந்தான். கர்த்தர் மேல் மிகுந்த நம்பிக்கை கொண்ட அவன் களிமண் பொருட்களை செய்வதில் கை தேர்ந்து விளங்கினான். நவீன காலத்தில் உண்டான உலோக பாத்திரங்களின் பெருக்கத்தால் அவனுடைய தொழில் நாளுக்கு நாள் சரிவை சந்திக்க தொடங்கியது. அன்றாட தேவைக்கே மிகவும் கஷ்டப்பட நேரிட்டதால் அவனது மனைவி மற்றும் பிள்ளைகள் வருந்தினர். ஆகவே மனைவியின் பேச்சை கேட்டு தனக்கு நன்கு தெரிந்த குயவன் தொழிலை விட்டுவிட்டு அருகிலிருந்த பட்டணத்தில் ஒரு செல்வந்தரின் வீட்டில் தோட்ட வேலைக்கு போய் சேர்ந்தான். ஒவ்வொரு நாளும் களிமண் தொட்டியிலிருந்த செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சும் பொழுது அந்த குயவன் தனது தொழிலையும் நிலையையும் நினைத்து வருந்துவான். இரவு குடும்ப ஜெபத்தில், தேவனே, என்னுடைய சிறுமையான நிலைமையை பார்த்து எனக்கு ஒரு திறந்த வாசலை தாரும் என்று ஜெபிப்பான். ஒரு நாள் அந்த குயவன் வேலை பார்த்த செல்வந்தரின் செல்ல மகளுக்கு பிறந்த நாள் வந்தது. அந்த பிறந்த நாளின் விழாவிற்கு அந்த ஊர் மக்கள் அனைவரும் அழைக்கப்பட்டிருந்தனர். விழாவிற்கு வருகை தந்தவர்கள் யாவரும் பரிசுகளை செல்வந்தரின் மகளுக்கு கொடுத்தார்கள். அந்த குயவனோ தானே களிமண்ணால் செய்த ஒரு பொம்மையை அந்த குழந்தைக்கு பரிசாக கொடுத்தான். அந்த களிமண் பொம்மையை பெற்றுக்கொண்ட செல்வந்தரின் மகள் எல்லையில்லாத ஆனந்தம் கொண்டாள். களிமண் பொம்மையை பார்த்த மக்களும் செல்வந்தரும் கூட வியந்து போனார்கள். தோட்டக்காரனுக்கு இவ்வளவு நேர்த்தியான பொம்மை எங்கிருந்து கிடைத்திருக்கும் என்று யோசித்தனர். காரணம், அந்த களிமண் பொம்மையை அத்தனை நேர்த்தியாக உருவாக்கியிருந்தான் அந்த குயவன். பின்பு குயவனின் கடந்த கால நிலையை கேட்டறிந்தார் அந்த செல்வந்தர். அவனுக்கு பின்பாக அந்த ஊரிலேயே ஒரு களிமண் பொருட்களுக்கான கடையை திறந்து கொடுத்தார். குயவன் பிள்ளைகளையும் பெரிய பள்ளியில் படிக்க வைத்தார். இயேசு கிறிஸ்து தனது ஜெபத்தை கேட்டு தனது நிலையை கண்டு மனதுருகி தனக்கு நன்மை செய்தார் என்று அநேகருக்கு சாட்சி கூறி தேவனுக்கு நன்றி செலுத்தினான் அந்த குயவன். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஜெபத்தையும் கேட்கும் தேவன் நமக்கு உண்டு. நம்முடைய பிரச்சனைகளை காண்கிற தேவன் ஒருவர் உண்டு. அவர் கண்டும் காணாதவர் போல் செல்கிறவர் அல்ல. எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்தில் இருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இஸ்ரவேலர் இடுகிற உபத்திரவத்தை கர்த்தர் பார்க்கவே பார்த்து அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டு படுகிற வேதனைகளை அறிந்து சும்மா இருந்த தேவன் அல்ல. அவர்களை விடுதலையாக்க இறங்கினேன் என்று மோசேயிடம் கூறின தேவன் இன்றும் நாம் படும் உபத்திரவத்தை பார்த்து நாம் படுகிற வேதனைகளை அறிந்து கூக்குரலை கேட்டு இறங்கி வந்து நம்மை விடுதலையாக்குவார். அந்த குயவனுக்கு வாசலை திறந்த தேவன் நமக்கும் திறப்பார். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் பெரிய காரியங்களை செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். அவர் மாறாதவர். அவரிடம் நம் குறைகளை கூறுவோம், நிச்சயமான விடுதலையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா என் தேவன், நீர் சிறுமைப்பட்டவர்களுக்கு அடைக்கலமானவர் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரே, எளியவன் என்றைக்கும் கர்த்தரால் மறக்கப்படுவது இல்லை என்று சொல்லி அப்பா ஆண்டவரே நாங்கள் வாசிக்கிறோமே. தகப்பனே அப்பா ஸ்தோத்திர, நீர் சிறுமைப்பட்டவர்கள் மேலே சிந்தையுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே அப்பா தங்களுடைய தேவைகளுக்காக தங்களுடைய சிறுமையின் மத்தியிலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் அப்பா ஒரு திறந்த வாசலை நீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.